காவிரி ஆத்துல கர்நாடகாவினுடைய ஆலாம்பாடி அப்படிங்கிற இடத்துல உட்காந்துருக்கோம். வீரப்பன் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா ஒரு சின்ன பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, வாண்டட் அப்படிங்கிற ஒரு போட்டோ தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். எண்பத்தஞ்சு எண்பத்தாறுகள்ல தொண்ணூத்தி மூணாவது வருஷம்தான் நமக்கு வீரப்பன்றவர் யாரு, அவர் எப்படி இருப்பாரு காட்டுல, அவர் எந்த மாதிரியான உடை அணிஞ்சிருப்பாரு, அவர் கூட எத்தனை பேர் இருப்பாங்க, இப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் முதல்ல உலகத்துக்கு காமிச்சவர் அப்படின்னா சிவா மீடியா சிவா அவர்கள் தான். இவர் ஒரு பத்திரிகையாளர், எழுத்தாளர், புகைப்பட கலைஞர். ஸோ இந்த மாதிரி பன்முக திறமை கொண்டவர். இன்னைக்கு அவர்கிட்ட பேசுறதுக்கு நம்மளுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு, பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் எப்படி இருக்கீங்க?
நலம் நலமாக இருக்கேன் மேடம்.
சார் முதல்ல இப்போ லேட்டஸ்டா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்க அந்த கான்ட்ரவர்சியிலேருந்து ஆரம்பிப்போமா? அது ஏன் திடீர்னு வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது திடீர்னு வந்தது இல்லைங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு விஜயகுமார் ஒரு நூல் எழுதி வெளியிட்டார். இந்த நூல் ரெண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் மாதத்தில் வெளியாச்சுன்னு நினைக்கிறேன். செப்டம்பர் அல்லது அக்டோபரில் வெளியாச்சு. அதுக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னே இந்த நூல் எழுதுறாருங்கிறது எனக்கு தெரியும். கர்நாடக மாநில காவல்துறை வீரப்பன் தொடர்பான அந்த ஆப்ரேஷன் டேட்டாக்களை எல்லாமே day by day day by day update பண்ணி வச்சுருந்தாங்க. தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்குமான அந்த காலகட்டங்களில் அவங்க எல்லா தரவுகளையும் வச்சுருந்தாங்க. ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு எஸ்டிஎஃப் கலைச்சிட்டாங்க. அதனால அதில் முழுமையாக சில இடைப்பட்ட பகுதிகள் இருந்தது. தொண்ணூற்றி மூணு செப்டம்பர் மாதம் வீரப்பன் மிஞ்சிக்குடி காட்டில் இருந்தார். அக்டோபர் நவம்பர் எங்கே போனாலும் தெரியாது. டிசம்பரில் ஏழரை மாத்தி காட்டில் இருப்பார், அல்லது தண்டா காட்டு பகுதியில் இருப்பார், பர்கூர் காட்டு பகுதியில் இருப்பார். இந்த மாதிரி கான்டாக்டாக வந்துட்டு இருந்து இடையில சில பகுதிகளெலாம் ஃபில் ஆகாமல் இருந்துச்சு. இந்த டேட்டா வாங்கணுன்னே கர்நாடக காவல்துறையில் இருந்த நண்பர்கள்ட்ட கேட்ட சார், இதெல்லாம் எப்படி இது டேட்டா? நாங்கள் எல்லாமே அங்கங்கே ஆளுகளை பிடிக்கும்போது தமிழ்நாடு கர்நாடகா போத் ரெண்டு ஸ்டேட் எஸ்டிஎஃப்பும் ஒவ்வொரு டைம் பிடிச்சி இன்ட்ராகேட் பண்ணும்போது எங்கே நடந்தாங்க, என்ன மூமெண்ட்லாம் இருந்துங்கிறத நாங்கள் வாட்ச் பண்ணோம். அதில் கிடைச்ச தரவுகள்லாம் வச்சுருக்கோம். இப்போ வீரப்பன் ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு, இனி அதை நம்ம கலெக்ட் பண்ணி என்ன பண்ண போகிறோங்கனால விட்டுட்டோம் அப்படின்னாங்க. எனக்கு ஒரு காப்பி தர முடியுமான்னு உடனே ஜெராக்ஸ் போட்டு கொடுத்துட்டாங்க. அதுக்கு அடுத்ததாக தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு அப்போ தமிழ்நாட்டினுடைய காவல்துறை உளவு பிரிவில் இருந்த ஐஎஃப்எஸ்எல் சிலரை நான் சந்திக்கும்போது, சார் இந்த டாக்குமெண்ட்லாம் வச்சுருக்கீங்களா அப்படின்னா, எல்லாமே இருந்ததுங்க, விஜயகுமார் சார் கிளம்பும்போது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டார் அப்படின்னாங்க. என்ன செய்ய போகிறார் அப்படின்னா, அவர் ஒரு புத்தகம் எழுதுறாருங்க, இப்போ ஒரு பெரிய நிறுவனத்தில் கான்ட்ராக்ட் போட்டிருக்காரு, எப்போ வெளியாகும் அப்படின்னா, ஜெயலலிதா உயிரோடு இருக்க வரைக்கும் அது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னாங்க.
எதனால சார்?
அவங்களுக்கு தெரிந்த ஏதோ ஒரு செய்தியை இவர் பிரேக் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி.
ஓகே.
வீரப்பனுடைய அந்த லாஸ்ட் என்கவுண்டர் பற்றிய சில செய்திகள் அவங்களுக்கு தெரியும், அதை இவங்க ஓவர்லுக் பண்ணுவாங்கனால அவர் சிம்பிளாக முடிச்சிட்டார். ஜெயலலிதா மரணம் இரு உயிரோடு இருக்க வரைக்கும் இது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அதுக்கு பிறகு தான் வந்தாங்க. அப்போ நான் இந்த கட்டத்துலேயே நான் வீரப்பனை பற்றிய சில தரவுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நான் எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஏற்கனவே அந்த டேட்டா எல்லாமே எடுத்த மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்போ விஜயகுமாருடைய நூல் வருது. வந்ததுக்கு பிறகு தான் நம்ம அடுத்த கட்ட வேலையை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறனால அந்த வீரப்பனோட தொடர்பு இருந்தவங்க, அவருடைய தொடர்பாளர்கள், அவங்க தேடி போன அது காவல்துறை அதிகாரிகள், இவங்களை பற்றி தரவுகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக போகிற போக்கில் அப்படியே கலெக்ட் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் விஜயகுமார் நூல் எழுதி வெளியிட்டார். வெளியானோடனே அப்போ நான் வீரப்பனை பற்றி இன்னும் கொஞ்சம் கூடுதலான தகவல்லாம் அப்படியே சேகரிக்கலாங்கிற முறையில் தொடர்புகளை ஏற்படுத்திகிட்டு இருக்கேன். அப்போ எனக்கு ஒரு பெரிய பின்னடைவு என்னன்னா, நான் நிறுவனம் பணியாற்றிட்டு இருந்த அந்த நிறுவனத்தினுடைய பேரை கேட்டோடனே பல பேர் விலகிக்குவாங்க, நீ ஒரு தரப்பான ஆள் அப்படிங்கிற மாதிரியான அந்த இமேஜ் இருந்தது. அதையும் கடந்து சிலரோட நான் பழகிட்டு இருந்தேன். இந்த கட்டத்தில் அந்த நூல் வெளியாச்சு. வெளியானோடனே அதில் ஒரு நாலு பிரதிகள் வாங்கினேன். வாங்கிட்டு நான் ஒன்றை படிச்சுட்டு கொளத்தூர் மணி அண்ணன்ட்ட ஒன்று கொடுத்துருந்தேன். கொளத்தூர் மணி அண்ணன்ட்ட கொடுத்துருந்தேன். ஒரு நூல் வாங்கி ஒரு இருபது நாள் இருபத்தி நாளுக்கு பிறகு அண்ணனை பார்க்கும்போது நூல் வந்தபோது ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. வீரப்பன் இப்படி கொல்லப்பட்டார், அப்படி கொல்லப்பட்டார், இவர் ஒருக்காக சொல்லியிருக்காரு, இதில் முரண்பாடுகள் வருது, முன்ன சொன்னதுக்கு இப்போ மாறி வருது அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயங்கள்லாம் பற்றி ஒரு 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 மாதம் சர்ச்சைகள் ஓடிட்டு இருந்தது.
ம்.
அந்த சர்ச்சைகள் ஓடிட்டு இருக்கும்போது அப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரே ஒரு நம்பிக்கையான விஷயம், விச வீரப்பன் மோரில் மயக்க மருந்து கலந்து மாத்துப்பறி கல்லாட்டங்கிற இடையில பிடிச்சி அங்கேயே கொல்லப்பட்டாருங்கிற மாதிரி உண்மை அறியும் குழு கொடுத்திருந்த ஒரு தகவல் தான் அடிப்படையாக இருந்தது. இதை பற்றி நான் மணியனிட்ட பேசும்போது அந்த செய்தியை நானும் பார்த்தேங்க. பதிமூணு பதினாலு வருஷமாக நம்ம பார்க்கும்போது ஒரே செய்தி தான், எங்கே ஆரம்பிச்சதோ அங்கேயே வந்து முடியுது. இப்போ நீங்கள் அஞ்சனா சொன்னாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன், நான் சொல்கிறேன்னு சார் சொல்கிறாரு, சார் சொல்கிறேன்னு ஒருத்தர் சொல்கிறாரு, அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, கடைசியாக வந்து இவங்ககிட்ட முடியுது.
ம்.
நீங்கள் என்ன சொன்னீங்கன்னு கேட்டால் இந்த கடைசி ஆள் சொன்னதை தான் நானும் சொன்னதா சொல்கிறாங்க.
வேற மூவ் ஆகல.
எந்த விதமான மூமெண்ட் இல்லை.
ம்.
அப்போ இது ஒரே இடத்துல ஆரம்பித்து ஒரே இடத்துல முடியுது. இதில் உண்மை இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்குது. நீங்கள் அதை பற்றி கொஞ்சம் டீப்பாக பாருங்கள் அப்படிங்கிறாரு. அப்போ நான் அவர்கிட்ட ஒரு புக்கு கொடுத்துட்டு வரேன். கொடுத்துட்டு வந்து அந்த நூலை நான் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு தகவல் மட்டும் விஜயகுமார் சொன்னதுலேருந்து கொஞ்சம் மாறுபட்டதாக இருக்குது. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாத வாக்கில் ஒரு நபர் கொம்பு தூக்கியில் தங்கியிருக்காரு. அந்த ஊரை சேர்ந்த ஒருத்தன் வீரப்பன் வந்து சந்திக்கிறாரு. வீரப்பனும் சேத்துக்குடி கோவிந்தனும் அந்த நபரை கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. பேசும்போது வீரப்பனுடைய கண்கள் இருண்டு போயிருந்தது. அவர் ஒரு மாதிரி இருள் சூழ்ந்த நிலையில் இருந்தார். அடர்ந்த காட்டுப்பகுதி, அந்த டார்க்காக இருந்தது. அவர் ஒரு மோசமான நிலையில் இருந்தார், மனக்குழப்பத்தில் இருந்தார், ரொம்ப நேரம் பேசினார் அப்படிங்கிறத பற்றி வீரப்பனை பற்றியெல்லாம் சில விஷயங்களை சொல்லிட்டு அந்த நபரை எங்கள் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த பாண்டி கண்ணன் அப்படிங்கிற ஒரு கான்ஸ்டபிள் கூட்டிகிட்டு வந்திருந்தார். அவரும் நானும் அவரோட ஒரு மூணு மணி நேரம் உட்காந்து பேசினோம். சண்முகவேல் எஸ்பி தான் அவரை கூட்டிகிட்டு வந்து எனக்கு அறிமுகப்படுத்தினார். நான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட வந்து புரிஞ்சுக்கிட்டு அவர் அந்த கிராம பகுதியை சேர்ந்தவர், ஓரளவுக்கு படித்தவர். வீரப்பனுக்கு இவர் தொடர்புடையவரும் அல்ல, அதிரடிப்படைக்கு உளவாளியும் அல்ல, வீரப்பனை காட்டி கொடுக்கணுங்கிற எண்ணம் உள்ளவரும் அல்ல, வீரப்பனுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் உள்ளவரும் அல்ல. ஆனால் அவருடைய மாமாவை வீரப்பன் தெரிஞ்சிருந்தார். இவர் சந்திக்கும் போதே உங்க குடும்ப நலம்லாம் விசாரிக்காருங்க, மாமா நல்லா இருக்காரா அப்படிங்கலாம் விசாரிக்காரு. விசாரிச்சுட்டு அவருக்கு ஒரு முக்கியமான வேலையை கொடுக்குறாரு.
அந்த நபரை எங்களை சந்திக்க வந்தார். எங்களை சந்திக்க வந்து சந்தித்து பேசி முடிச்சு போகும்போது அவருடைய உடல்நலம் குன்றியிருந்த அவருடைய மனைவியினுடைய மருத்துவ செலவுக்காகவும் பள்ளியில் படிச்சுக்கிட்டு இருக்கிற சின்ன குழந்தைகளுடைய செலவுக்காகவும் நான் ஒரு தொகை கொடுத்தேன். அந்த தொகையை எங்களுடைய உளவு பிரிவு கான்ஸ்டபிள் வாங்குற சம்பளத்தை காட்டிலும் ஒரு பத்து மடங்கு உயர்வானது. அவருக்கு அது ஒரு பெரிய தொகை தான். அந்த தொகையை அவர் வாங்க விரும்பலை. எனக்கு வேணாம், நான் இது ஏதோ நோக்கத்துக்காக செஞ்ச மாதிரி யாரும் வேணாம் அப்படின்னாரு. நீங்கள் இப்போ இந்த தகவலை, வீரப்பனை சந்தித்த தகவலை எங்களுக்கு என்ன அடிப்படையில் சொல்ல வர்றீங்க அப்படிங்கும்போது, எனக்கும் பாண்டிக்கண்ணனுக்கும் இருந்த நட்பின் அடிப்படையில் தான் நான் சொல்ல வந்திருக்கேன்னு சொன்னார். அது ரொம்ப புனிதமானது. அந்த அடிப்படையில் அவருக்கு அந்த தொகையை வற்புறுத்தி நான் கொடுத்தேன். அவருடைய மனைவி அப்போ வந்து ஒரு மருத்துவ சிகிச்சையில் இருந்தாங்க, அதுக்கு பயன்படுத்திக்கன்னு சொல்லி கொடுத்தேன். வேண்டாம் வெறுப்பாக வாங்கிட்டு போனார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு இந்த இடத்துல இருந்து அவருடைய பெயர் ட்ரேடர் அப்படின்னு சொல்கிறார்.
ம். சார், விஜயகுமார் அந்த சேசிங் தி பிரிகேண்ட்ல வந்து எம் ஒன் அப்படின்னு சொல்றாரு, அதுதானுங்களா சார்?
இல்லை, அவர் வந்து ட்ரேடர்னு தான் சொல்கிறாரு.
ஓகே
ஆனால் அவர் தான் ட்ரேடர்னு சொல்கிறாரே தவிர அந்த காலகட்டத்தில் இருந்த அதிரடிப்படையினுடைய டீம் ஆஃபீஸர் இருக்காங்க இல்லையா, அவங்க வச்ச பேர் M one.
Okay okay ம்.
Vijayakumar அஃபீஷியலாக அதிரடிப்படையினுடைய சீஃபாக இருக்கும்போது அதுக்கு பேர் எம் ஒன். இவர் புத்தகம் எழுதும்போது அதை வந்து ட்ரேடர்னு மாற்றுறாரு.
ஓகே ஓகே ம்.
அது நான் பின்னால் விசாரிச்சதில் எம் ஒன் தெரிஞ்சுது.
தெரிஞ்சது.
அந்த நபர் எம் ஒன் அப்படிங்கிற அந்த ட்ரேடர் எங்களுடைய தொடர்புக்கு வந்த பிறகு வீரப்பன் அடுத்த சந்திப்பு நமக்கு இந்த பகுதியில் இருக்காது, காவிரி ஆற்றினுடைய அந்த பகுதியில் வேற ஒரு இடத்துல நம்ம சந்திப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த இடத்துக்கு நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு முக்கியமான வேலையை கொடுக்குறாரு. அந்த வேலை திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரை சந்திச்சு வர சொல்கிறது. நபர் யாருன்னா, ஆங்கில நாவல்களில் கூஸ் கிழவன் ஒருத்தர் வருவான், அவனை மாதிரியான ஒரு பின்னணி உள்ள ஒரு நபர் அவர்.
ம்.
அவரை சந்திக்கிறதுக்காக அந்த ட்ரேடர் அங்கே போகிறாரு. அவரை சந்திக்க முடியாமல் அவர் திரும்பிடுறாரு. திரும்பினதுக்கு பிறகு இவங்களுடைய ரெண்டாவது சந்திப்பு காவிரி ஆற்றினுடைய இன்னொரு கரையில் ஒரு நூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த பக்கம் நடக்குது அப்படின்னு அந்த சந்திப்புகளை சொல்லிட்டு அதுக்கு பிறகு தான் எங்களுக்கு மிஸ்டர் எக்ஸ் அப்படின்னு ஒருத்தர் உள்ளே வர்றாரு.
ஓ சரி சார்.
அவர் மூலமாக நான் சில தொடர்புகள்லாம் எடுத்தோம். கடைசியாக மிஸ்டர் எக்ஸை வந்து நாங்கள் எங்களுடைய சோர்ஸாக மாற்றிட்டோம். எக்ஸையும் வந்து வேறு ட்ரேடர் தான் கொண்டு போய் வீரப்பனோட அறிமுகப்படுத்துறாரு. அவருக்கும் வீரப்பனுக்குமான தொடர்புகள்லாம் போகுது. இது எல்லாம் நாங்கள் பக்கத்துலேருந்தே வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த இடத்துலேருந்து சண்முகவேல் நாகரிகமாக விலகிட்டு அந்த பொறுப்புகள் எல்லாம் செந்தாமரைக்கண்ணன் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் செந்தாமரைக்கண்ணன் தான் அந்த ஆப்ரேஷனை லீட் பண்ண ஆரம்பித்தார் அப்படின்னு போயிட்டு அப்புறம் நிறைய உள்ள செய்திகள்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இதையெல்லாம் படிக்கும்போது அந்த கொம்பு தூக்கியில் பாண்டிக்கண்ணனுங்கிற ஒரு போலீஸ் மூலமாக கூட்டிகிட்டு வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த ட்ரேடர் யாராக இருக்கும் அப்படிங்கிற நபரை பிடிச்சோம்னா இதில் ஒரு ரூட் தெரியும். இப்போ கிட்டத்தட்ட வீரப்பனுடைய வரலாறுல ஒரு ஐம்பது விழுக்காடுகளுக்கு மேலே நான் அவருடைய கடந்த கால வரலாறுலாம் எடுத்துட்டேன். இதையும் நம்ம பார்ப்போம் அப்படின்ட்டு நிறைய எனக்கு கொம்பு தூக்கி தெரிஞ்ச ஊர்.
இந்த மாதிரி கர்நாடகா காட்டு பகுதிகளுக்குள்ள எல்லா ஊருக்கும் நான் போனதில்லை. எனக்கு அந்த கொம்பு தூக்கிங்கிற ஊர் தெரியும். நேராக மறுநாள் என்னுடைய மோட்டார் சைக்கிள் எடுத்துகிட்டு அங்கே போகிறேன். அங்கே போய் விசாரிக்கும் போது எனக்கு ஓரளவு கன்னடம் தெரியும். அந்த மக்களோட பேசி பேசும்போது அந்த காலகட்டத்தில் இந்த ஊருக்கு தொடர்பு இருந்ததா யாருமே தெரியல. கொம்பு தூக்கிங்கிறது மாதேஸ்வரன் மலையிலேருந்து எட்டு கிலோமீட்டர் தெற்கு பக்கம் தனித்து இருக்கிற ஊர். அந்த ஊருக்கு பின்னாலேயும் ஊர் கிடையாது, வலது இடத்துல ஊர் கிடையாது. போனால் அப்படியே திரும்பி வரணும்.
திரும்பி வந்துடணும்.
அந்த ஊரை சேர்ந்த யாருமே வெளியூரில் இல்லை, வெளியூர் ஆளுங்க யாரும் இல்லை, அவங்களும் யாரும் இல்லை அங்கே போகிறதுக்கு.
ம். ஸோ வெளியில இருந்து போனவங்க தான் உள்ள போயிருக்காங்க. ம்.
பள்ளிக்கூடமோ ஆசிரியர்களோ மற்றதோ போயிட்டு வரதோ இல்லை கன்னடம் சார்ந்த ஆளு, நம்ம ஆளு யாரும் கிடையாது. நம்ம அதிரடிப்படை இங்கே தொடர்பு வர மாதிரியான சோர்ஸ் எதுவுமே கிடையாது. இந்த ஊரை சுற்றி எல்லார்ட்டையுமே விசாரித்து முடிச்சதில் எனக்கு அடிப்படை தெரியல. மீண்டும் ஊருக்கு வந்துட்டு நான் அந்த புக்கை எடுத்து பார்க்குறேன். புக் எடுத்து படிக்க ஆரம்பிக்கிற அந்த கட்டத்திலேயே இந்த பாண்டிக்கண்ணன் யார் அப்படிங்கிறத விசாரிக்கிறேன். பாண்டிக்கண்ணன் யாருன்னா அதிரடிப்படையில் வேலை செஞ்ச தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு நபர்களுக்கு அந்த பேரை தெரியல.
ம்.
அப்போ இது வந்து IS intelligent team ஆப்ரேஷனாக இருந்தாலும் இன்டெலிஜென்ட் டீமில் யாராவது இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிக்கும்போது பாண்டிக்கண்ணன் ஒருத்தர் இருந்தான் அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்கிறாங்க. சரி, இது அதிரடிப்படையில் ஒரு பக்கம் அந்த விசாரணை நடந்துட்டு இருக்கும்போது செங்கப்பாடி ஊருக்குள்ளே நான் விசாரிக்கிறேன், எஸ்டிஎஃப்ல யார் யாரெல்லாம் இருந்தாங்கன்ட்டு.
ம்.
அந்த காலகட்டத்தில் வீரப்பன் கடைசியாக விஷம் வைத்து கொல்லப்பட்டார்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு எஸ்டிஎஃப்னுடைய ஒரு IS team இங்கே ஒர்க் பண்ணுச்சு. கார்த்திகேயன், சார்லஸ், கந்தசாமி, செந்தில், பாண்டி இப்படிங்கிற பல பேர் இங்கே இருந்தாங்க அப்படின்னாங்க. இந்த பாண்டிங்கிறது யார் அப்படின்னு விசாரிக்கும் போது அந்த ஆர் போலீஸ் பாண்டின்னு சொல்லுவாங்க, பாண்டின்னு தெரியும், ஆனால் அவனுடைய முழு பேர்லாம் எங்களுக்கு தெரியாதுங்கிறாங்க. இந்த நபரும் அந்த பாண்டிக்கண்ணன் ஒன்றா இருக்குமாங்கிறதுக்கான ஒரு பக்க தரவுகளை எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது ஒரு பக்கம் இது போயிட்டு இருக்கும்போது மீண்டும் நான் அந்த ஊருக்கு கொம்பு தூக்கி போகிறேன். கொம்பு தூக்கியில் ஒரு நாள் காலை நேரத்துலேயே போயிடுறேன். போயிட்டு அப்புறம் அங்கேருந்து ஆள்கிட்ட விசாரிக்கும் போது இந்த ஊருக்கு ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டத்தில் யார் வந்து வெளியில் போனவங்க, இங்கே ஏதாவது வேலைக்காக வந்தவங்க யாராக இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது பழங்குடி மக்களுக்கான தொகுப்பு வீடுகள் ஒரு முப்பது வீடு கட்டப்பட்டிருக்கு. அதில் ரெண்டாயிரத்தி பதி ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டில் ஒரு பத்து பதினஞ்சு வீடு கட்டியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாலு ஆண்டில் ஒரு பத்து வீடு கட்டியிருக்காங்க. ஒரு ரெண்டு ஆண்டுகள் அங்கே அந்த பழங்குடி மக்களுக்கான தொகுப்பு வீடுகள் பற்றின வேலை நடந்திருக்கு. இந்த வேலைக்காக இங்கே வந்த ஆளாக இருக்கணும், அவங்க தான் இந்த ஊருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு பள்ளிக்கூடம் கட்டியிருக்காங்க, அதுக்கு வர்றவங்க வாய்ப்பு இல்லை. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி மூணு நாலில் இங்கே யார் வேலை செஞ்சாங்க அப்படிங்கும்போது தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் தான் வேலை செஞ்சார், அவர் பேர் எங்களுக்கு தெரியாதுன்ட்டாங்க. கன்னட கிராம மக்கள் பெரும்பாலும் நம்மளுடைய விஷயங்கள் அதிகமாக ஆர்வம் காட்ட மாட்டாங்க, தமிழ்நாட்டுக்காரங்க மாதிரி போயிடுவாங்க. அவர் எப்படி இருந்தார் என்னங்கிறத பற்றியெல்லாம் விசாரிச்சுக்கிட்டு சரி அந்த ஆளாக தான் இருக்கணும், எவ்வளோ பேர் வந்தாங்கன்னா அப்புறம் அந்த நபர் சொல்கிறாங்க, தமிழ்நாட்டிலேருந்தே வேலைக்கு ஆளை கூப்பிட்டு வந்திருந்தாங்க, எங்கள் ஊர் ஆளுங்க ஒரு பத்து பேர் வேலை செஞ்சாங்க, அங்கேருந்து ஒரு பத்து பேர் வந்தாலும் வேலை செஞ்சாங்க, ஒரு ஆறு மாதம் மூணு மாதம் இங்கே தங்கியிருப்பாங்க, வேலை செய்வாங்க, அப்புறம் போயிட்டு ரெண்டு மாதம் கழிச்சு வருவாங்க. இப்படி வேலை தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்தது.
மர்ச்சன்ட் ட்ரேடர் தான் வந்து தேவராஜ்ன்றது எப்படி விசாரிச்சீங்க?
இந்த கொம்பு தூக்கியில் அடிப்படை தரவுகள் எதுவும் பிடிக்க முடியல. இருந்தாலும் இந்த ஊருக்கு நம்ம மீண்டும் வர வேண்டியிருக்கும் வா அப்படின்ட்டு அப்புறம் திரும்பி வந்து மாதேஸ்வரன் மலைக்கு வரணுன்னே மாதேஸ்வரன் மலையில் எனக்கும் கொளத்தூர் மணியனுக்கெல்லாம் ஒரு முப்பது ஆண்டுகளாக அறிமுகமான கிருஷ்ணன் ஒரு அண்ணன் இருக்கார்.
அவருக்கு வயசு இப்போ எண்பது இருக்கும். ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக மாதேச மலையில் குடியிருக்காரு. ஏற்கனவே பாலாத்தில் செங்கப்பாடியிலலாம் இருந்தவர். இந்த சுற்றுப்பகுதியில் இருக்கிற அவ்வளோ பேரையும் ஓரளவுக்கு அவருக்கு தெரியும். அவர் வந்து ஒரு சிமெண்ட் வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தார். ஏற்கனவே பாத்திர கடை, மளிகை கடையெல்லாம் வச்சுருந்தவர், உணவகம் நடத்தினவர். அந்த அடிப்படையில் அப்புறம் போய் அண்ணாட்ட உட்காந்து இந்த மாதிரி கொம்பு தூக்கியில் பழங்குடி மக்களுக்கான வீடு கட்டின ஒரு வேலை நடந்துருங்க. அவன் நம்ம கோரப்பள்ளம் தேவராஜ் தாங்க கட்டினார் அப்படின்னாரு. ஆனால் தேவராஜ்னா யாருன்னு நம்ம செங்க கோயந்தப்பாடி போனீங்கன்னா அந்த பக்கம் ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி போனீங்கன்னா எனக்கு கோரப்பள்ளம் ஒரு இடம் வரும். அந்த இடத்துல தேவராஜ்னு ஒரு பையன் இருப்பான், அவன் தான் கட்டினான். வரவு செலவில் சரியில்லாத ஆளுங்க, ஏதாவது பணம் கணம் தரணுமானார். இல்லை நான் ஒரு வேறு விஷயமா பார்க்க வந்தேன் அப்படின்ட்டு சரின்ட்டு நான் கிளம்ப கிளம்பும் போதே இந்த கோரப்பள்ளம்ங்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே என்னுடைய நண்பர் சென்னியப்பன் ஒருத்தர் இருக்கார், திராவிடர் கழகத்தை சேர்ந்தவர், பிரிகேடியர் தமிழ்ச்செல்வன் நகர் அவருடைய வீடு.
ம். ம்.
அவருக்கு ஃபோன் பண்ணேன். தேவராஜ் இங்கே தாங்க இருப்பார், வாங்க பார்க்கலான்னாரு. மாதேச மலையிலேருந்து கீழே வந்தோடனே ஃபோன் பண்ணி தேவராஜுக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் சிவசுப்ரமணியன் நான் தான் ஆனால் வணக்கம், நான் நல்லா இருக்கீங்களா, எப்படின்னா இருக்கீங்க, வீட்டில் நல்லா இருக்கீங்களா? என்னுடைய தொடர்புகளில் ஒரு ஐம்பது விழுக்காடு தெரிஞ்சிருக்கு அவருக்கு.
ம்.
இப்போ நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களை பற்றி ஐம்பது விழுக்காடு சொல்லுவார்.
ம்.
அந்தளவுக்கு ஒரு ஆளுமை திறனுள்ள ஒரு நபர்.
ம்.
என்னை பற்றி பேசிட்டு, ஆனால் நான் இப்போ மாதேச மலைக்கு வந்துட்டேன்னா ஒரு வேலைக்காக, நாளை காலையில் ஊருக்கு வந்துடுவேன், பார்க்கலாம் அப்படின்னாரு. நான் இரவு செஞ்சுட்டு பார்த்தா காலையில், ஆனால் நான் அஞ்சு மணிக்கே புறப்பட்டு மீண்டும் மாலைக்கு வந்துட்டேன், நாளைக்கு தான் வருவேன் அப்படின்னாரு. சரி ரைட் அப்படின்ட்டு அப்புறம் நான் அந்த பயணத்தை அப்படியே முடிச்சுட்டு கொளத்தூர் மேட்டூர் பக்கம் போயிட்டு அப்புறம் அந்த அதிரடிப்படையில் வேலை செஞ்ச ஆளுகள்லாம் பிடிக்கும்போது பாண்டிக்கண்ணனுங்கிற நபர் தேனி மாவட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
நக்சல் ஒழிப்பு பிரிவில் இருக்காங்க. தேனி மாவட்டத்தில் என்னுடைய நண்பர் மோகன்ராஜனுடைய ஒரு அண்ணன் அங்கிருந்த உளவுத்துறையில் அப்போ இன்ஸ்பெக்டர் இருக்கார். அவர்கிட்ட சொன்ன உடனே ஒரு மூணு மணி நேரத்தில் பாண்டிக்கண்ணனுடைய டோட்டல் ஹிஸ்ட்ரி எனக்கு கொடுத்துட்டார்.
ம்.
இங்கே தான் இருக்கேன், அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன், அவன் வீடு, ஃபோன் நம்பரு, அங்கே இருக்க அவனுடைய தொடர்புகள் எங்கே போயிருக்கான்னு. அப்போ வந்து மோடி ஈசா யோகா மையத்துக்கு அது ஒரு நிகழ்ச்சிக்காக வந்திருந்தார்.
ம்.
அந்த பந்தோபஸ்துக்கு அங்கே போயிடுறாப்புல பாம் ஸ்குவாடில்.
ஓகே.
நாளைக்கு நாளான்னைக்கு தான் வருவேன் நாங்கள். அடுத்து பாண்டிக்கண்ணனை நாங்கள் போய் பார்க்குறோம். பாண்டிக்கண்ணனை பார்க்கும்போது இதுக்கு இடையிலேயே இந்த ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கும்போது செங்கப்பாடியில் நான் ஏற்கனவே போட்டு வச்சுருந்த அந்த கிரவுண்ட்லேருந்து போலீஸ் பாண்டிங்கிறவன் இந்த பாண்டிக்கண்ணன் ஒன்று தான் தெரிஞ்சோன்னே இவனுடைய நடவடிக்கைலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு செங்கப்பாடிக்கு வர்றாங்க. ரெண்டாயிரத்தி மூணில் அங்கேருந்து இளைஞர்களோட தொடர்பு ஏற்படுத்துகிறாங்க. அவங்க வயது ஒத்த ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு உள்ள பசங்க, அவங்களுக்கு கீழே வயசு குறைவாக இருந்த பசங்களை எல்லாம் ஒரு டீமாக ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. நைட் ஒரு எட்டு மணி ஒம்பது மணி செங்கப்பாடியிலேருந்து ஒரு பிக்கப் வேனை எடுத்துக்கிட்டு ஒரு பதினஞ்சு பேர் பசங்க இருபது பேரை கூட்டிகிட்டு மேட்டூர் போவாங்க. சினிமா தேட்டரில் அவங்களெல்லாம் பசங்களை படம் பார்க்க வைப்பாங்க. நைட்டு அவங்களுக்கு எல்லாம் அவங்க டிஃபன் வாங்கி கொடுத்து காலையில் கொண்டு வந்து விட்டுருவாங்க. ஊருக்குள்ளே ஒரு கிரிக்கெட் கிளப் ஏற்படுத்துவாங்க. பால் பேட்டெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, விளையாடுவாங்க, வாலிபால் மேட்ச் ஏற்படுத்துவாங்க. இப்படியே அந்த இளைஞர்களோட ஒரு நெட்வொர்க் இந்த போலீஸினுடைய உளவுத்துறை உருவாக்கிட்டு இருந்தது. அந்த வயசை ஒத்த பசங்களை வச்சு இவங்களோட ஒரு முப்பது நாற்பது இளைஞர்கள் நெருங்கிய தொடர்பு இருக்காங்க. இந்த அடுத்த கட்டமாக இந்த இளைஞர்கள் எல்லாமே திருப்பதி கோயிலுக்கு டூர் கூட்டி போகிறது, பழனி கோயிலுக்கு டூர் கூட்டி போகிறது, மாமல்லபுரம் டூர் கூட்டி போகிறது, சென்னைக்கு டூர் கூட்டி போகிறது, இந்த மாதிரி வேலைகளெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இது என்ன நோக்கம்னா, குறிப்பாக ஊரில் இருக்கிற தகவல்களை எளிமையாக வாங்குறதுக்கான ஒரு வழி, இளைஞர்களை வீரப்பன் பக்கமும் மற்ற பக்கமும் விட்டுறாமல் பிடிக்கிறதுக்கான ஒரு வழியாக இவங்க போலீஸ் நல்லவங்க நம்மளோட நெருக்கமாக இருக்காங்கிற மாதிரியான ஒரு இணைப்பை ஏற்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. இப்படி இவங்க டூர் கூட்டிகிட்டு போன இடத்துல எல்லாம் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க அப்படின்னாங்க. அந்த ஃபோட்டோவை பிடிங்கன்னு யார் யார்கிட்ட இருக்குன்னு தேடி பார்த்தா, இப்போ நம்ம இங்கே பார்த்த இந்த ஊரில் இருக்கிற மக்கள் எதை ஆவணமாக வச்சுருக்க போகிறாங்க, காடுகளுக்குள்ளே குடிச்சு போட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
ம். ஒண்ணுமே.
யார் யாருக்கிட்டையெல்லாம் ஃபோட்டோ இருக்குன்னு சொன்னாங்களா, யார் யார்கிட்ட போய் கேட்டாலும் ஃபோட்டோ இல்லைங்க.
அவங்களுக்கு எந்த இம்பார்ட்டன்ஸும் எதை பத்தியுமே தெரியல. எல்லாத்தையுமே ஒரே ஈஸியா ஒரு விஷயமா தான் ஹேண்டில் பண்றாங்க பாக்குற வரைக்கும்.
ஆமாம் ஆமாம். அதனால் எந்த ஆவணமுமே அவன்கிட்ட கிடைக்கல. ஒரு பதினஞ்சு பதினாறு பேர்கிட்ட ஃபோட்டோ இருக்குன்னு எதிர்பார்த்து ஒருத்தர்கிட்ட கூட இல்லை. அப்புறம் சரி இந்த நேரத்தில் இங்கே இருந்தவங்க பின்னால் எங்கேயா வெளியில் போனவங்க இருக்காங்களா அப்படிங்கும்போது தமிழ்நாட்டினுடைய பவானி பக்கத்தில் ஒரு ஆசிரியர் இருக்கார்.
ம்.
அவரும் அப்போ இந்த ஊரில் படிச்சுட்டு சும்மா இருந்தார். அவரும் டூர் வந்தார். நாங்கள் அவரை போய் தேடி பிடிச்ச அவரை பார்க்கும்போது அவர் அந்த அந்த காலகட்டத்தில் எடுத்த ஃபோட்டோ கிடச்சிது. வீரப்பன் ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கு பிறகு இன்னொரு டீம், வெங்கடாச்சலம்ங்கிற ஒரு போலீஸும் சுப்பிரமணியங்கிற ஒரு போலீஸ், இவங்கெல்லாம் வந்து அந்த பாண்டிக்கண்ணன் செந்திலெல்லாம் உங்களோட வந்து ஃபோட்டோ எடுத்தாங்களா, அந்த ஃபோட்டோலாம் கொடுங்கன்னு வாங்கிட்டு அதில் அந்த பாண்டிக்கண்ணன் செந்தில் ரெண்டு பேரும் இருந்த ஃபோட்டோக்களை பூரா அவங்க வாங்கிட்டு போயிடுறாங்க.
ஓகே.
ஒரு சில படம் எடுத்திருந்தாலும் அந்த படம் அதில் தெளிவாக இல்லாமல் இருக்குது. அந்த படமும் அந்த பசங்கிட்ட இல்லை அப்போ நான் போகும்போது. அப்புறம் அந்த பவானியில் இருந்த நபர்கிட்ட இருந்து ஒரு நாற்பது ஃபோட்டோ வாங்கிடுறான். வாங்கிட்டு வந்து இந்த ஊரில் இவங்களோட வச்சு பார்த்தா இது இதுதான் பாண்டி, இதுதான் செந்தில் அப்படிங்கிறலாம் சொன்னாங்க. இந்த பாண்டிக்கண்ணன் செந்தில் இந்த ரெண்டு பேருடைய ஃபோட்டோவையும் கொஞ்சம் நல்லா மாடர்னைஸ் பண்ணி நல்லா டெக் டிஜிட்டல் டெக்னாலஜியில் மாற்றி எனக்கு தெரிஞ்ச எஸ்டிஎஃப்னுடைய IS விங்கில் இருந்த ப டீம் பசங்க இருக்காங்களே, அவங்க எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு நான் அனுப்புனேன், இவங்களுக்கு தெரியுமான்னு.
ம்.
ஒரே நேரத்தில் அனுப்பி வச்சா ஒரு ஆறு ஏழு பேர்கிட்ட இருந்து இவன் தான் பாண்டி, இவன் தான் பாண்டி, இவன் தான் செந்தில் அப்படிங்கிற தரவுகள் எனக்கு வந்துருச்சு வந்துருச்சு.
எல்லாமே ஒரே மாதிரியான தரவு.
இந்த தரவுகள் எல்லாமே அடுத்தடுத்த நாள்களில் பாண்டிக்கண்ணனுக்கும் போயிடுச்சு.
இந்த மாதிரி விசாரிக்கிறாங்கங்கிறது.
அப்போ தான் பாண்டிக்கண்ணனை பார்க்குறதுக்கும் தேனி போகிறேன்.
சார், சுஜாதா கதையில வர கணேஷ் வசந்த் துப்பறிகிற மாதிரி இருக்கே சார், இவ்வளோ வேலைகள் பண்ணணுமா அதுக்கு?
ஆமாம் மேடம், ராஜேஷ்குமார் கதையில் எடுத்தீங்கனாலும் ஒரு கேரக்டர் வரும். இந்த மாதிரி துப்பறியும் கதைகள் எல்லாத்துலேயுமே ஒரு கேரக்டர் வரும். ஜேம்ஸ் ஹார்ட்லி ஜேசனுடைய கதைகள் கூட இந்த மாதிரிலாம் வரும். அந்த மாதிரியான வேலைகளை தான் நான் செஞ்சேன். ஏன்னா இப்போ சமீபத்தில் நான் சொல்லியிருந்தேன், நீங்கள் சொன்னீங்க அந்த ட்ரேடர் என்கின்ற எம் ஒன் என்கின்ற தேவராஜ் கூட இவர் என்ன எல்லாம் நான் பின்னால் இருந்து பார்த்த மாதிரியே எழுதியிருக்காரு பாரு.
ம் ம். கடைசி கான்ட்ரவர்சின்னு கேட்டிருந்தோம்.
பின்னால் உட்காந்துக்கிட்டு போனவன் அல்லது முன்னால் ஓட்டிகிட்டு போனவன் உன்னை பக்கத்துலேருந்து பார்த்த அத்தனை பேரோடையும் நான் பேசியிருக்கிறேன். இன்னும் சொல்ல போனோம்னா தேவராஜுங்கிற அந்த நபரை யார் யாரெல்லாம் பின்தொடர்ந்து போனாங்கங்கிறதையும் நான் லிஸ்ட் அவுட் பண்ணி தான் நான் எழுதியிருக்கேன்.
ஸோ நீங்கள் இப்போ பலதரப்பட்ட இடத்துல விசாரிக்கிறீங்க. ஒரு பக்கம் மார்ச்சுவரி, ஒரு பக்கம் இந்த கந்தன், இவங்க தங்கான்னு எல்லாமா நீங்கள் விசாரிக்கிறீங்க.
தங்கான்
விசாரிக்கும் போது எல்லாமா வந்து அந்த தங்கான் வீட்டில் தான் முடியுது. அதுதான்.
முடியுது. வேடியப்பனை அதான் உறுதிப்படுத்துகிறாரு. இது எல்லாமே ஒவ்வொரு பக்கம் ஒரு பக்கம் பாண்டிக்கண்ணன், செந்தில், அதுக்கு பிறகு முத்து, சங்கர், வெங்கடேசன், சுப்பிரமணியம், ராசப்பன், ஐயப்பன், அந்தோணி, இவங்க எல்லாம் எஸ்டிஎஃப்ல இருந்த டீம்.
ம்.
ஒவ்வொருத்தன் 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 ஒவ்வொருத்தர் இங்கேயும் போய் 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 போய்.